Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. இன்றைக்கி நான் வந்து ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து ட்ராப் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். ஏர்போர்ட்டில் இன்றைக்கி வந்து நல்லா டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நேஷ்னல் டே வேறு. So Qatar, sorry national day சொல்கிறேன், கத்தார் ஸ்போர்ட்ஸ் டே வேறு இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்தாரிஸ் எல்லாருமே வந்து நிறையா பேருன்னு இல்லாமல் கொஞ்சம் பேர் வந்து அவங்கள இந்த வெக்கேஷனை வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு அதர் கண்ட்ரீஸ், அதாவது கல்ஃப் கண்ட்ரிக்கு தான் வந்து அவங்க வந்து போகிறாங்க. எங்கன்னா பஹ்ரைன், துபாய் இந்த மாதிரி இதுகளுக்கு தான் போயிட்டு இது பண்ணுறாங்க. பாருங்கள், லண்டன் ஃப்ளைட் வந்து கிடக்கு பாருங்கள். London London flight British Airways. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் வீட்டில் இருந்து எங்கே போகிறாங்கனாக்கா பஹ்ரைன் போகிறாங்க. பஹ்ரைனில் போயிட்டு இருந்துட்டு ஒரு மூணு நாள் கம்மிங் ஃப்ரைடே வருவாங்க. சரி, மஷாலாம் அங்கே பாருங்கள், சூரியனை பாருங்கள் எவ்வளோ அழகாக உதயமாகிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு welcome to Doha அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு? நீங்கள் இதை தாண்டி தான் வரணும், சரியா? கத்தாருக்கு வரும்போது இந்த மாதிரி ரோட்டில் வரும்போது இந்த மாதிரி நிறையா இதுகள்லாம் இருக்கும் ஏர்போர்ட் ரோடு. சரி, ஓகே, அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். இன்னைக்கு டீ குடிக்கலைங்க. இப்போ வந்து மணி வந்து பார்த்திங்கன்னா ஆறு இருபத்தி நாலு. நான் எந்திரிச்சது அஞ்சு பதினேழுக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு சட்டக்கு பக்கான எல்லா வேலையும் முடிச்சு விட்டுட்டு அது அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஏர்போர்ட்டில் விட்டுட்டு அப்படியே பாதி தூரம் வந்துட்டேங்க. அப்படியே கொஞ்சம் என்ன சொல்கிறது, நமக்கு எப்போ ஏர்போர்ட் போனாலும் இன்றைக்கி நேற்றா வர்றது ஃபீலு அது எப்பயுமே வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. அது போகலாம் செய்யாது. என்ன பண்ணுறது, அப்படியே வந்தாச்சு. பொழப்ப ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே வந்து இப்போ ரொம்ப கடுமையான ரூல்ஸ் எல்லாம் இப்போ போட்டிருக்காங்க. அது இப்போ எங்கள் ஓனர் கூட பேசிக்கிட்டு வரும்போது கூட அவரே சொன்னார். பாருங்க, முன்னாடி பஸ்ஸு அகமது மெடிக்கல் கார்பரேஷன் அந்த பஸ்ஸு தான். ம் நம்ம ஊரில் கவர்மெண்ட்டு இது வந்து ஆக்சுவலி இந்த பஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெடிக்கல் கார்பரேஷன் பஸ்ஸு தான். அதாவது மெடிக்கலில் வந்து டாக்டர்ஸ், நர்ஸு, அதுக்கப்புறம் அந்தவங்கெல்லாம் வேலை பார்ப்பாங்கள்ல, அவங்க அவங்க கூட இல்லைங்க. இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளாக்க அந்த க்ளீன் க்ளீனிங் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க அவங்க ஆமாம், அவங்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட பஸ்ஸு. ஹாஸ்பிட்டலுக்கு அந்த க்ளீனிங் இந்த மாதிரி இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பஸ்ஸு. அதுவும் எப்படி பஸ்ஸு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர் கவர்மெண்ட் பஸ்ஸில் இப்படி இருக்குமா? ஆ நம்ம ஊர் கவர்மெண்ட் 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 ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நர்ஸு, கம்பவுண்டரு, அங்கே க்ளீன் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து கொடுத்தாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து இங்கே உள்ள பொருளாதாரம் வேறு, நம்ம ஊரில் உள்ள பொருளாதாரங்கள் வேறு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வர முடியும். அது ரெண்டாவது விஷயம் அப்படி வச்சுங்களேன். இப்போ வந்து இந்த லிமோசின், சரிங்களா, அந்த லிமோசினில் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து வண்டி ஓட்டுங்க ராசா. எந்த டயத்தில் எப்போ முக்காலப்பா அடிச்சு விடுவாங்கன்னு தெரியாது. நீங்கள் வாட்டுக்குள்ள புதுசாக வந்திருப்பீங்க, நீங்கள் வாட்டுக்குள்ள புதுசாக வந்திருப்பீங்க. நம்ம இப்படி போவோம், நம்ம அப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போயிடாதீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும் ராசாக்கலாம். அடிச்சு விட்டு போயிட்டாருமா அம்மாடுக்கு பையனை. ஆமாம், இது என்ன ப்ரோ சொல்லிட்டு சிரிக்கிறீங்க, இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்மள்ட்ட கேட்காதீங்க. ஏன்னா நிலவரங்கள் அப்படி இருக்குது. இப்போ நானும் ஹவுஸ் டிரைவராக தான் இருக்கிறேன். எந்த நேரத்தில் எப்படி ஃபைன் வரும், எந்த நேரத்தில் என்ன இது வரும்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அப்படியே நேராக ஏர்போர்ட்டில் இருந்து நம்ம சாய் முக்கில் போயிட்டு ஒரு டீயை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கராஃபா சூக்கு மொபைலுக்குள்ளே உள்ள வண்டியை விட்டாக்கா கடையெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க. அப்படியே விரிச்சோடி கிடக்குதுல, எந்த கடையுமே ஓப்பன் ஆகலை. ஆனால் ஒன்று ரெண்டு ஷாப் மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஏர்லியாக வந்து திறக்கிறவங்க அப்படி திறந்து வச்சுருக்காங்க. பாக்கி எல்லாமே வந்து க்ளோஸில் இருக்குது. இதுதான் இங்கே உள்ள mobile shop, second hand mobile, அதுக்கப்புறம் லேப்டாப்பு, இந்த மாதிரி இதுகள்லாம் சம்மந்தப்பட்டது எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். அந்த இருக்கிற நம்ம சாய் முக்கு. இந்த சாய் முக்கு வந்து அந்த முக்கோரமாக தான் வச்சுருப்பாங்க. அதாவது கார்னர், அந்த கார்னர் ஓரமாக தான் இந்த சாய் முக்கு கடை வந்து இருக்குது. அந்த இருக்குது பாருங்க. போயிட்டு சாயை குடிச்சிட்டு அப்படியே வருவோம். நல்லாயிருக்கும். ப்ரெஷ் மாலில் நம்ம ஊர் ராம்நாடு பஸ் ஸ்டாண்டில் குடித்த மாதிரி அதே ஃபீலாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் இங்கே வந்தது. ஆமாம், போய் டீயை வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அப்படியே போகலாமா. இங்கே இருக்குது அனானாஸ், அனானாஸ் இருக்குது. பட்டு என்ன சொல்கிறது, கரெக்ட் மட்டும் தான் கிடைக்கும். கரெக்டுனாக்கா அந்த இந்த பால் இருக்குது பாருங்கள், அந்த பால் நமக்கு லாங் லைஃப் பால். அந்த லாங் லைஃப் பாலில் தான் வந்து அவங்க போட்டு கொடுப்பாங்க டீ. ஃபிலிப்பினோ, இந்தியன், சைனீஸ் ஃபுட்டெல்லாம் இருக்குதான்ப்பா இங்கே. அப்போ அங்கே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் வாங்குங்க Chinese food, Chinese food, Indian food அதெல்லாம். உள்ளே போய் டீயை வாங்கிட்டு போய் வருவோம். சரியா? ஓகே, பைசா
അതേ ഉണ്ട്, അതേ നൈസ് ഉണ്ട്.
വണ്ടികളൊക്കെ പോയി, കൂട്ടുകാരന്മാരെ വണ്ടിയൊക്കെ പോയി.
டீ சீ இப்படி தான் இருக்குது, வேறு லெவலில். அங்கே என்னங்க வோடஃபோன் ஆஃபீஸ் திறந்துட்டாங்க. சரி ஓகே, நம்ம அப்படியே ஆமாங்க லேண்ட்மார்க் வேறு போகணும். பைசலுக்கு காசு அனுப்பிவிட சொன்னாங்க, அவன் போயிட்டு காசு அனுப்பி விட்டுட்டு வேறு போகணும். சாய் முக்கில் போயிட்டு ஒரு சாயை அவனை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நேராக லேண்ட்மார்க்கு வண்டியை விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்மார்க்கில் வண்டியை விட்டு உள்ளே பார்த்தா என்ன வெறிச்சோடி போய் கிடக்கு. ஒன்றுமே இல்லைங்க, எந்த வண்டியுமே இல்லைங்க. ரெண்டு மூணு வண்டி என்னமோ தான் இருக்குது. அதுவும் அந்த லேண்ட்மார்க்கில் காஃபி ஷாப்பு வச்சுருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அந்த கடைக்கு தான் வந்து. ஓ, இன்னும் லேண்ட்மார்க் திறக்கலையா? இன்னும் கேட்டு ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவானுங்கன்னு தெரியலையே. ம் எட்டு மணி ஆகுமா ஏழு மணி ஆகுமான்னு தெரியல. சரி அப்படியே இன்னொரு கேட்டில் போய் பார்ப்போம். அடைச்சிருக்குது லேண்ட்மார்க்கு. ஏழு மணியா எட்டு மணியா ஒம்பது மணியா பத்து மணியா எத்தனை மணி எத்தனை மணி எத்தனை மணி எத்தனை மணி எத்தனை மணி? இங்கேயும் அடைச்சிருக்குதா? ஆமாங்க, இங்கேயும் அடைச்சிருக்குங்க. ஆனால் உள்ள ஆள் போகிறாங்க. உள்ள ஒர்க் பண்ணுறவங்க மட்டும் போகிறாங்களோ? பார்ப்போம் என்னன்னு பார்ப்போம் போயிட்டு உள்ள. என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? ம் ஆ ஓகே, ஓப்பனில் தான். இந்த கேட்டு மட்டும் ஓப்பனில் இருக்குது, அந்த கேட்டு ஓப்பனில் இல்லை போல். சரி உள்ளக்க போய் காசு சென்ட் பண்ணி விட்டுட்டு வந்துடுவோம். சரியா? இப்போ ஊருக்கு எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு சொன்னான் பைசில், அதை தான். ஓகே, என் அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட்டு வச்சுருந்தேன். அது பைசல்ட்டு பணம், அது ஒரு மூவாயிரத்து சம்திங்கு, மூவாயிரத்து தொள்ளாயிரரூவா. அதை வந்து இப்போ நான் இங்கே வந்து அனுப்ப வந்திருக்கேங்க. சரியா? டெபாசிட் பண்ணியாச்சு, எல்லாம் ஓகே. இப்போ டெபாசிட் ஆயிரும், மொபைலுக்கு மெசேஜும் வந்துடும். எங்கள் mobile thank you for service மெசேஜும் வந்துருச்சு பாருங்க, வந்துருச்சு. இங்கே கத்தார் ஏடிஎம்லேருந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஒரிடோவிலையும் இருந்து வந்துருச்சு பாருங்கள். சரி, அப்படியே நம்ம வந்து இப்போது வீட்டுக்கு போவோம். காசு டெபாசிட் பண்ணியாச்சு. ஆமாம், பண்ணி போட்டுடலாம். பாருங்கள் லேண்ட்மார்க் எவ்வளோ காலியாக கிடக்குன்னு. காலையில் எத்தனை மணி? ஏழு மணி ஆச்சு, ஏழு ஒன்று ஆச்சு.
எவ்வளோ காலியாக இருக்குன்னு பாருங்க. நம்ம வண்டி மட்டும்தான் அங்கே ராஜா மாதிரி நிற்கிது. ஸோ இப்போ ஃபைனலாக என்னது நெய்ச்சோறு கோழி ஆனம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தம்பி பைரஸ் வந்திருக்காப்புல, நம்ம காக்கா முகமது அலி வந்திருக்காப்புல.
விருந்து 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 சாப்பிடுங்க.
வந்து அவங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். காக்கா நீங்கள் அந்த அந்த சில்வர் தட்டில் சாப்பிடுங்க, நம்ம அந்த குண்டால போட்டுங்க.
நான் சாப்பிட்றேன், நீங்கள் அதில் சாப்பிடுங்க.
அதை சாப்பிடுங்க, வெக்கப்படாதீங்க.
நீங்கள் வைக்கப்படாதீங்க பாரு.
ஆ தம்பி ஊத்துறா ஊத்துறா ஊற்றி அட்டிட்டான்.
நீங்கள் ஏன் வைக்க அவரு
ஆ ஆ கொடுத்துட்டேன்.
பார்த்தீங்களா? தேங்காய் போடுன்னு சொன்னீங்க, நெய் தேங்காவா?
ஆ இல்லை கொஞ்சம் லைட்டாக தேங்காய் பால் ஊற்றுவாங்க.
அதெல்லாம் தேவையில்ல, யார் சொன்னா?
இல்லை ஊற்றுனா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடா போங்க.
சோறு நல்லா வெந்திருக்கா?
ஆ உழு உழுன்னு இருக்கு.
ஏன்னா அவசர அவசரமாக செஞ்சது.
நல்லா தான் இருக்கு.
ஆ ஊற்று தம்பி ஊற்று தம்பி, குழம்பு ஊற்றி அடி.
சரி வாங்கி சாப்பிடுங்க.
ம் ஏங்க இப்போ இது அதை எடுத்துக்கோங்க, இதில் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, இது சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
பார்ப்போம்.
ஷார்ட் வீடியோ வச்சு போடுவேன், இவரை வச்சு.
இந்தா போடுவோம்.
ஆ எனக்கு போதும்.
ம் சரி சாப்பிடு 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 சாப்பிடு. டேஸ்ட் டேஸ்ட்டு பாரு.
அதான் வீடியோ வீடியோ எடுத்தாச்சு, பரவாயில்ல போதும்.
போதும்ண்ணே.
ஊரில் எல்லாரும் பார்ப்பாங்கல்ல.
மண்டையை காட்டு பைரஸ், இங்கே பாரு. என்னங்க என்னங்க நம்ம ஊர் மாதிரி கொசு கடிக்குது.
கொசுலாம் கடிக்கலையா?
ஆ ஆமாந்தா பறக்குதுல்ல.
அது கொசு நல்லா பாருங்க,
இல்லை இப்போ கடிச்சிச்சு கொசு. வந்து மதியம் வந்து சாப்பிட்டோம், நெய்ச்சோறு ஆக்கி சாப்பிட்டது. அதோடைய ஃபுல் வீடியோ வந்து நான் தனி விலாகில் பா போடுறேன், போய் பாருங்கள். சரியா? சாப்பிட்டோம் நல்லா செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு. நான் மட்டும் சொன்னால் மட்டும் போதாது, பக்கத்தில் நம்ம தலைவர்கிட்டையும் கேட்போம். தலைவர் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு. மூஞ்சி கிட்ட காண முடியாது, ஏற்கனவே பயந்து சா பயப்படுறாங்க, யார் யாருன்னு கேட்குறாங்க. நல்லா இருந்துச்சு சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு. ஆ தூக்கம் தான் வந்துச்சு, தூக்கம் விடாம போச்சு.
ஆமாம், நான் போயிட்டு நல்லா சரியான தூக்கங்க, வேறு லெவலில் தூக்கம். நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு. அன்றைக்கி கோழி வேறு வச்சுருந்தோமா, அந்த கோழியை எடுத்து கறி மாதிரியே வச்சு அப்படியே சாப்பிட்டோம். சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு. நம்ம மன்சூர் வந்து நெஞ்சு விரிச்சுக்கிட்டு வர்றாங்க பாருங்க. ஆ மன்சூரே, வேலையே இல்லை உங்களுக்கு? ஏன் நீ வேற போட்டுக்கிட்டு.
டென்ஷனாக தலை தலை சுற்றி போயிருக்கீங்களோ?
ஏதோ ஒரு கவலையில் இருக்காப்புல போல பாவம். என்ன மன்சூரே கவலையிலையா இருக்கீங்க? பேச மாட்டாப்புல, ஏன்னா மௌன விரதம் எனக்கு.
அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
என்னைக்கு ஊருக்கு?
அப்போ போய் டீ குடிச்சிட்டு வந்தோம் நம்ம அஜீஸ் பாயோட.
இல்லையே. ஆ?
குடிச்சிட்டு அப்படியே வந்தது.
கொஞ்சம்
வெளியில் பேசிக்கிட்டு இருந்தோமா, பேசிக்கிட்டு இருந்துட்டு அதோட அவங்க அவங்களுக்கு கொஞ்சம் வேலை வந்துருச்சு. அதோட எல்லாருமே வெளில போயிட்டாங்க. இப்போது வீட்டில் இருந்து நமக்கு வந்து சாப்பாடு வந்திருக்குது. சத்தம் கொஞ்சம் அதிகமாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் வந்து முட்டை அவிக்க போகிறேன், சரிங்களா? இந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருந்து வந்தது. ஏன் ப்ரோ அவங்க அவிச்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவிச்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு என்னமோ தெரியல, நம்மக்கிட்ட வந்து கொடுத்து அவிச்சுக்க சொல்கிறாங்க. சரி ஓகே, ஒரு நாள் தான் நான் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து முட்டையை வந்து அவிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. ஓ டபக்குன்னு வந்துருச்சு. இதில் வந்து முட்டையை அவிக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிங்கனாக்கா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா? நல்லா குளிருக்கு சுடு தண்ணிக்குள்ள கையை விட்டோம்னா, அதாவது ரொம்ப சுடு தண்ணியில் கையை விடக்கூடாது, சும்மா வெது வெதுப்பாக இதில் கையை விட்டோம்னாக்கா நல்லா இருக்குது. ம் ம் சரி, இப்போது முட்டையை அவிச்சு எடுத்தாச்சு. வீட்டில் இருந்து மீன் கொடுத்துருக்காங்க. எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அதாவது ஒரு எண்ணெய் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் சும்மா அப்படி மசாலா தடவிட்டு அப்படியே ஓவனில் வச்சு எடுத்துடுறது போல் அந்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அதை வந்து ரீமேக் பண்ணுறேன், வேறு வழி இல்லாமல். என்ன சொல்கிறது, மீனை மட்டும் சூடு பண்ணி அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மீனை வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து மசாலா தடவி சாப்பிட்டோம்னாக்கா அது வந்து டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமாக போயிடும். ஸோ சாப்பிட்ற மீன் கூட சாப்பிட முடியாது. இங்கே பாருங்கள், ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் என்ன பண்ணுறது? ஏ சரி ஓகே, வச்சு எதையோ பொழப்ப ஓட்டுவோம், வேறு என்ன பண்ணோம். சரி, இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பதினொன்று அஞ்சு ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நைட்டு வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா வைங்களேன், நீங்களாம் பார்த்துருப்பீங்க எப்படி சாப்பாடு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சோத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே வேற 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 வேறான் இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஆனாலும் கொஞ்சம் மெண்டு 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 கூழாக்கிட்டேன். உள்ளாக்கம் முழுங்கிருக்குது. வேறு வழி இல்லை, இதைத்தான் நம்ம சாப்பிடணும். இப்படி தான் இருக்குது. நமக்காவது இப்படி வருது. ஆனால் எதுவுமே இல்லாமல் எத்தனையோ டிரைவர்மார்கள்லாம் வந்து இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு சாண்ட்விட்ச் சாப்பிட்டுட்டு படுக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அதுவும் கூட இல்லாமல் அதுவும் கூட இல்லாமல் ஒரு குப்பூஸில் நைட்டை முடிச்சுட்டு படுக்கிறவங்க இன்னும் ஏராளம். அதுவும் இல்லாமல் வந்து வெறும் வயிற்றுல படுக்கிறவங்கன்னு இருக்கவும் செய்கிறாங்க. இல்லை பார்த்தேன், ஒரே ஒரு சாண்ட்விட்ஜு பாவம் எப்படி பத்தும் சொல்லுங்கள் பார்ப்போம். என்னதான் வீட்டில் இருந்து இரநூறு ரியாலு இரநூத்தம்பது ரியாலு கொடுத்தாலுமே மாதத்தில் வந்து கணக்கு பண்ணும்போது நம்ம நல்லா சாப்பிடணும்னா எப்படி நானூறு ரியாலு இல்லை முந்நூற்றி எண்பது ரியால் இப்படி வரும். நல்லா சாப்பிட்டு இது பண்ணணும்னா. ஆனால் இரநூறு ரியால் இரநூத்தம்பது ரியாலில் கொடுத்துட்டு இது சாப்பாடு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க சில வீட்டுகளில். ஆனால் அதை நம்ம எடுத்துட்டு எப்படி போய் சாப்பிட்டு அதை நம்ம எப்படி, எனக்கு தான் ஒன்றுமே புரியலைங்க. சரி ஓகே, ஏதோ ஒரு இதில் வந்தாச்சு, வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், அப்படியே பொழப்பு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு. நிறைய டிரைவர்மார்கள், நிறைய ஒர்க்கர்ஸு இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஆள் தான் நம்ம மணி. சரியா, இப்படி தான் வந்து அவருடைய பொழப்பையும் போய்கிட்டு இருக்காரு. நான் வீடியோ கால் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரே ஒரு சாண்ட்விட்சை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இதுவாக இருந்துச்சு. அப்போது நம்ம யோசித்து பார்த்தோம், நம்ம உள்ளக்கிருந்து வர்ற சாப்பாடை எப்படியோ ரீமேக் பண்ணி நம்ம சாப்பிட்றோம். அவர் ரூமில் சமைக்கலாம், ஆனால் வந்து நேரம் இருக்காது சமைக்கிறதுக்கு. ஸோ அதனால தான் வந்து கையில் காசை கொடுத்துட்றாங்க, நீ சமைச்சு சாப்பிட்றியோ இல்லை கடையில் வாங்கி சாப்பிட்றியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சமைச்சு சாப்பிட்டாலுமே எப்படி அது சாத்தியப்படாத ஒன்று தான். ஏன்னா நீங்கள் தான் பார்த்துருக்கீங்க, நான் வந்து எண்ணெய் ஊற்றுவேன், கடுகு அள்ளி போடுவேன், இல்லைன்னா வெந்தயத்தை எடுத்து போடுவேன். வெங்காயத்தை போடும்போது ஃபோன் வந்துடும், அப்படியே போயிடுறது. அன்றைக்கெல்லாம் பிரியாணி நான் மதியம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நைட்டில் வந்து தான் நான் சாப்பிட்டேன். எப்படி நைட்டு வந்து தான் நான் சாப்பிட்டேன். கார்கோவுக்கு போய் அங்கே டிலே ஆகி பார்சலை கொண்டு வந்து வீடு சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்போ இப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது ஒன்றுமே சொல்ல முடியாது, யாரும் சொல்லி என் குத்தம் இல்லை. அதனால் நாம் இங்கே வரும்போது எப்படி வரணும், என்ன மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நம்ம வரணும். இல்லைனாக்கா இப்படி தான் இது பண்ணணும். அவர் மணியுமே வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கார். என்னங்க வாழ்க்கை, அவன் அப்படியே இருந்துட்டு ஊரில் போய் செட்டில் ஆகும் அப்படின்னு. தலைவர் ரெண்டு வருஷம் போய் இருந்திருக்காக, முடியலை. இங்கே தான் திருப்பி தலையெழுத்து கூட்டிகிட்டு வந்திருக்குது. இங்கேயே வந்துட்டு மறுபடியும் அப்படி இப்படியுமா போய்கிட்டு இருந்தார். சரி, இப்போ ஏதாவது ரெண்டு வருஷத்தில் முடிச்சுட்டு ஊரில் போய் ஒரு வண்டி வாசியை வாங்கி கிடப்போம் அப்படின்ட்டு இருக்காரு. அவருடைய ஆசையும் பாவம் நிறைவேறட்டும். என்ன ஏன்னா எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு வர்றோம். என் வீட்டில் எந்த பிரச்சனை இருக்குது, அவர் வீட்டில் வேறு பிரச்சனை இருக்குது. அப்படி தான் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். சரிங்களா? சரி ஓகே கேஸ், நான் வந்து ரொம்ப பேச விரும்பலை, முடிச்சுக்கலாம். இந்த நெய்ச்சோறு வந்து தனி விலாக் வரும், அதை பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, நெய்ச்சோறுக்கு நெய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், புதினா, மல்லி, அவ்வளோதான். சரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இவ்வளவுதான். தண்ணி வச்சு நெய்யை ஊற்றி செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பாருங்க பாருங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.